அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இறால் ஊறுகாய் செய்ய போறோம். குட்டி பேன் அடுப்புல வச்சு 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து ஆற வச்சு மிக்சி ஜார்ல சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சு, மண் சட்டி அடுப்புல வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து, நான் ஏற்கனவே கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க எறாவை அதுல சேர்த்துட்டு மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது ஒரு முக்கால் பதம் வெந்ததும் தண்ணியை வடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதே மண் சட்டி அடுப்புல வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் நிறைய சேர்த்துக்கோங்க. பிறகு நான் வடிச்சு வச்சிருக்க எறாவை இதுல சேர்த்துட்டு காஷ்மீரி மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பிறகு நான் புளியை ஊற வச்சு கெட்டியா கரைச்சி வச்சிருக்கேன். அந்த தண்ணியை இதுல சேர்த்துட்டு நல்லா வேக விடுங்க. பிறகு தட்டி வச்சிருக்கிற 10 பல் பூண்டு, தட்டி வச்சிருக்கிற ஒரு துண்டு இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. இதெல்லாம் வதங்க பிறகு கடைசியா கருவேப்பிலை இலைகளை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ப்ரான் பிக்கல் ரெடி ஆயிருச்சு. இந்த ப்ரான் பிக்கில தயிர் சாதம், ரசம் சாதம் இதோட சேர்த்து நம்ம சாப்பிடலாம்.